வைகோ நடைபயணத்தை மேற்கொண்டாரு. அதுல முதலமைச்சர் பேசுறச்ச தமிழ்நாட்டுல போதைக்கு எதிராக எடுத்துட்டு வர நடவடிக்கை ஓரளவுக்கு கை கொடுத்திருக்குது, ஆனாலும் வெளிநாட்டில இருந்து இந்தியாவுக்குள்ள வர போதையை வந்து ஒன்றிய அரசு தான் தடுக்கணும்ன்ற ஒரு கேள்வி.
ஆனா 4.5 ஆண்டு காலமாக தமிழகத்தினுடைய முதலமைச்சராக திரு ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாங்க. இன்னைக்கு வைகோ அவர்களுடைய நடைபயணம் திருச்சியிலிருந்து மதுரை வரை திரு வைகோ அவர்கள் 10 நாட்கள் போறாங்க. சமுதாய மத நல்லிணக்கம் அப்படிங்கிற பெயர்ல வரவேற்க வேண்டிய விஷயம் தான், தவறு கிடையாது. மூத்த தலைவர் நிறைய நடைபயணம் போயிருக்கிறாங்க. 10க்கும் மேற்பட்ட நடைபயணம் வைகோ அவர்கள் நடத்தியிருக்கின்றார்கள். இது 11வது நடைபயணமா இருக்கணும். நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் அங்கே சென்று விட்டு இந்த முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிறது அப்படிம்பாங்க. அதை இன்னைக்கு நாம பார்த்திருக்கின்றோம். எப்படின்னா, அதாவது தமிழகத்துல கஞ்சா புழக்கம் அதிகமாக இருக்கிறது, நம்ம எல்லோருக்குமே தெரியும். சிந்தட்டிக் ட்ரக் அதிகமாக இருக்கிறது, ட்ரெடிஷ்னல் ட்ரக்ஸ் என்று சொல்லக்கூடிய கஞ்சாவிலிருந்து புழக்க வழக்கங்கள் அதிகமாக இருக்கு. அப்படியே திருப்பி இன்னைக்கு மத்திய அரசு தான் காரணம் என்கின்ற பழிய மத்திய அரசின் மீது போட பாக்குறாங்க. திமுகவுக்கு கைவந்த கலை, அதுவும் குறிப்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாவுக்கு கைவந்த கலை. 6 மாத காலம் இருக்கும்போது அதை கையில் எடுப்பாங்க. முதலமைச்சர் அவர்களுக்கு யாராவது அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி பாடம் எடுக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. அரசியலமைப்பு சட்டம் என்ன, அதை படிச்சுட்டு தான் அவர் பதவி பிரமாணம் எடுத்து தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அந்த இருக்கையில் இருக்கிறாங்க. அப்ப இந்த law and order, maintenance, security இதெல்லாம் யாருடைய பொறுப்பு அப்படின்னு பார்த்தா அது ஸ்டேட் லிஸ்ட்ல வரும். 3 லிஸ்ட்ல, ஸ்டேட் லிஸ்ட்ல, மாநில அந்தஸ்து பட்டியல் அதெல்லாம் இருக்கும். அதற்குத்தான் காவல்துறை என்பது மாநில அரசினுடைய முழு பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு துறை. மத்திய அரசுக்கும் தமிழகத்தினுடைய காவல்துறைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. எனக்கு முழுமையாக இந்தியா முழுவதுமே காவல்துறை என்பது மாநில அரசினுடைய பொறுப்பு. அதுக்குள்ள இன்டெலிஜென்ஸ் முதலமைச்சருடைய பொறுப்பு, அதுக்குள்ள கஞ்சா ஒழிப்பு பிரிவு முதலமைச்சருடைய பொறுப்பு. இவ்வளவு விஷயம் இருக்கு. மத்திய அரசு மாநில அரசுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ NCB என்கின்ற அமைப்பு வச்சிருக்கிறாங்க. அதுவும் கூட இன்னைக்கு சவுத் ஜோன் டைரக்டரா தமிழகத்தை சார்ந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய IPS அதிகாரி ஒருத்தர் அங்க பொறுப்பேற்றிருக்கிறார். இத்தனை விஷயங்கள் நடக்கும் பொழுது இதற்கு முன்பு வேறு வேறு ஆட்சி காலத்துல அதே திறமையாக பணி செய்த காவல்துறை நண்பர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வந்த பிறகு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாயிருக்கு, குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாயிருக்கு, கஞ்சா புழக்க வழக்கம் அதிகமாயிருக்கிறது, வன்முறைகள் அதிகமாயிருக்கு, டெரரிஸ்ட் இன்சிடென்ட் அதிகமாயிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு சாதாரண பொதுமக்கள் எல்லோருமே கஞ்சா புழக்க வழக்கத்துல நம்முடைய குழந்தைகள் பாதிக்கப்படுகின்றார்கள் என்பது எல்லா இடத்துலையும் கேட்கிறோம். அதனால் மடை மாற்றுவதற்காக சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயத்தை கொண்டு வந்து மத்திய அரசு பொறுப்பேற்க. ஆமா, மத்திய அரசு எங்க பொறுப்பேற்கணும்? மத்திய அரசு பார்டரை தாண்டி ஷிப்ல கன்சைன்மெண்ட் ஈரான்ல இருந்து பாகிஸ்தான்ல இருந்து வர்றாங்க அப்படின்னா அது மத்திய அரசுடைய பொறுப்பு. கோஸ்ட் கார்டு மத்திய அரசு கிட்ட இருக்கு, நேவி மத்திய அரசு கிட்ட இருக்கு, அதை திறமையாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனா தமிழகத்தை பொறுத்தவரை இன்னைக்கு பள்ளி மாணவர்களை, நடுத்தர மக்களை குறிவைத்து தாக்கக்கூடிய கஞ்சா எங்கிருந்து வந்துச்சு?
ஏகப்பட்ட விஷயம் வித்தின் the state வருது. அதுக்கு தான் மாநிலத்தினுடைய பார்டர்ல காவல்துறை இருக்கணும். ஸ்டேட்டுக்குள்ள இருந்து வருது. அவங்கவங்க கஞ்சா லேபே வச்சிருக்கிறாங்க, மெத்து லேபே வச்சு உருவாக்கிட்டு இருக்கிறாங்க, கெமிஸ்ட்ரி லேப் மாதிரி, அதுல இருந்து வருது. ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணா இ காமர்ஸ்ல வருது, டார்க் வெப்புங்கிறாங்க, அதுலயும் வருது. அதனால முதலமைச்சரை பொறுத்தவரை இது இவ்வளவு பேசுறதுக்கு தெளிவா சொல்லிடலாம், என்னால தமிழகத்தை நிர்வாகம் செய்ய முடியல, என்னால காவல்துறையை நிர்வாகம் செய்ய முடியல முதலமைச்சர் சொன்னா நாங்க பாத்துக்கிறோம், மத்திய அரசு பார்த்துக் கொள்ளும். முழு பொறுப்பையும் வைத்துக் கொண்டு இவ்வளவு பெரிய பொய்யை சொல்லுகின்றார். எனக்கு அடுத்த 6 மாசம் கிளிப்பிள்ளை மாதிரி இதை மட்டும்தான் பேசுவார். நான் ஏன் முதலமைச்சரா தோத்துட்டேன்னா மத்திய அரசு எனக்கு வந்து எந்த விதமான சப்போர்ட்டும் கொடுக்கல, நான் ஏன் முதலமைச்சரா தோத்துட்டேன்னா மத்திய அரசு தமிழ்நாட்டுக்குள்ள வர்ற கஞ்சாவை கட்டுப்படுத்தல, நான் ஏன் முதலமைச்சரா தோத்துட்டேன்னா தமிழகத்தினுடைய காவல்துறை மத்திய அரசு கட்டி போட்டாங்க. இது எதையும் மக்கள் நம்ப மாட்டார்கள். மக்கள் எல்லோரும் அறிவார்ந்தவர்கள். மாநில அரசினுடைய வேலை என்ன, மத்திய அரசினுடைய வேலை என்ன என்பதை முழுமையாக தெரிந்தவர்கள். அதனால் முதலமைச்சர் சாக்கு போக்கு சொல்லாம தோல்வி அடைஞ்சிட்டா ஒப்புக்கிட்டோம். கஞ்சா புழக்கத்தை தமிழகத்துல கட்டுப்படுத்துவதிலே நான் முதலமைச்சராக தோற்றுவிட்டேன்னு அவர் சொல்லட்டும், அதுக்கு நாங்க பதில் சொல்றோம். ஆனால் தோற்றுவிட்டு பழியை மத்திய அரசின் மீது போடுவதை எந்த காரணத்திற்கும் ஏற்றுக்கொள்ள முடியாது.